கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரின் நாளிலே நம்மோடு என்ன பேசுகிறார், நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று தியானிப்போம். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஏழை எளியவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவர்கள் என்ன சிந்திப்பார்கள்? அவர்கள் என்ன விரும்புவார்கள்? இவர்களைப் போல நாம் வாழ முடியாதா? நமக்கென்று ஒரு வீடு இருக்குமா? நமக்கென்று ஒரு சொந்தமான பைக் இருக்குமா? நம்முடைய பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளைப் போல ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க மாட்டார்களா என்றெல்லாம் பலவிதமான யோசனையின் சிந்தனைகள் அவர்கள் இருதயத்திலே நிலைத்திருக்கும். அவை எல்லாவற்றையும் கர்த்தர் காண்கிறார். உலகத்தார் சிந்திக்கிறபடி சிந்தியாமல் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக, ஆண்டவரே இயேசப்பா, என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க மாட்டீரா? என் பிள்ளைகளுக்கு வேண்டிய தேவைகளை சந்தித்தருளும், என் வருமானத்தை ஆசீர்வதியும். சிறு வருமானத்திலே பெரிதான ஆசீர்வாதம் உண்டாயிருக்க நீர் என் மீது, குடும்பத்தாரின் மீது கிருபை பாராட்டும். அப்படி என்று நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே சிறுமையானவர்களின் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன் என்று எண்ணின தாவீதை உயர்த்தின தேவன், ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ஏதோ இஸ்ரவேல் மக்களை ஆளும்படியாக 12 கோத்திரத்துக்கும் ராஜாவாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாவீதை அபிஷேகம் பண்ணினார்.
எப்படி அவரை அபிஷேகம் பண்ணினார் என்று நாம் காணும் பொழுது, அவர் எப்பொழுதும் தேவனை துதித்து கொண்டே இருப்பார். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தாலும் தன் கைகளிலே இருக்கும் கிண்ணாரத்தை எடுத்து வாசித்து தேவனை போற்றி பாடி புகழ்ந்து கர்த்தருடைய இருதயத்தை அவர் சந்தோஷப்படுத்துவார். இப்படி நாமும் கூட கர்த்தருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறவர்களாய் இருக்கும் பொழுது ஒரு நாளிலே கர்த்தர் மகிமையாய் மனமிறங்கி அவர் இருதயத்தை சந்தோஷப்படுத்தின பிள்ளைகளை கைவிடாமல் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து காத்து கொள்வார். அதான் சொல்றாரு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அதை நாம் மறக்கக்கூடாது. என்னால் நடக்க முடியலையே, வேலை செய்ய முடியலையே, பலவீனமாய் இருக்கிறேனே என்று சிந்திக்கின்றாயா? சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கு வேண்டிய பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து நீங்க சம்பாதிக்கிறதான கையின் பிரயாசத்தை அவருடைய கரத்திலே ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்தவும் சந்தோஷப்படுத்தவும் உலகத்தார் மதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களை அவர் உயர்த்தவும் முடியும் என்று விசுவாசத்தோடு இந்த நாளை நாம் கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.